ஏழை விவசாயி ஆறு மாதம் ஏழு மாதம் பாடுபட்டு கொண்டு வர அந்த விளைபொருளை கொள்முதல் பண்ணி பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு குடவுன் கட்ட வேணாம். இதுக்கெல்லாம் காசு இல்லையா அவங்க கையில்? விஜய் அரசியலிலிருந்து அகற்றப்பட வேண்டிய நபர்னாரு. சி, நமக்கு விஜய் மேலே கருத்து இருக்கலாம். ஒருவர் ஐம்பத்தோரு வயசான ஒருவர், வாக்குரிமை உள்ள ஒருவர் அரசியலிலிருந்தே அகற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிற உரிமை எவனுக்குமே கிடையாது. மழை கால நிவாரணம் இதெல்லாம் வந்து மழைக்கு முன்னால் தானுங்க பார்த்துருக்கணும். மழை பெய்யும் போதான் வந்து பார்க்கணும்.
அப்ப நாலாயிரம் கோடி செலவு பண்ணியும் அந்த திட்டம் வந்து முழு பலனை எய்தலைன்னா, நாலாயிரம் கோடி உண்மையிலேயே செலவு பண்ணாங்களா? முழுசா திட்டம் முடிந்திருக்கா? ஏன் இந்த நிலை? அனைவருக்கும் வணக்கம். நம்மோடு இன்று அரசியல் விமர்சகர் சி கே மதிவாணன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
மூத்த பத்திரிகையாளர்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கிறதையும் நம்ம பேசணும். உங்களுடைய பார்வை என்ன அதை பற்றி?
நக்கீரன் கோபாலெல்லாம் நான் பத்திரிகையாளராகவே மதிக்கிறது இல்லை. நீங்கள் வேறு பூடகமாக மூத்த பத்திரிகையாளர் மூத்த பத் சந்தன கடத்தல் வீரப்பன் கூட டீல் போட்டு பல தவறான காரியங்கள் செய்து அவர் வந்து ரொம்ப மோசடியான பேர் வழின்றது தான் பொதுவெளியில் இருக்கிற செய்தி.
ம்.
அவர் நக்கீரன்ற ஒரு பத்திரிகையை நடத்திட்டு இருந்தார். அது இப்போ எத்தனை காப்பி விற்கிதுன்னு கூட தெரியாது. ஆனால் அவங்கெல்லாம் பழைய பெருங்காய டப்பா தான். கண்டிப்பாக அவர் பேசுனதை நானும் பார்த்தேன். இந்த தமிழ்நாடு அரசு வந்து மற்றவங்களெல்லாம் வந்து வன்முறையை தூண்டுகிறார்கள், வதந்தியை பரப்புகிறார்கள்னு கைது பண்ணுறாங்க. நீங்கள் யார் மேலே வேணாலும் வழக்கு போடலாம், தப்பே கிடையாது. வழக்கு போட்டால் அதை அவங்க போய் ஃபேஸ் பண்ண, கைது பண்ணுறதுன்றது வந்து தேவையே இல்லை.
ம்.
ஃபேஸ்புக்கில் எழுதுகிறாங்க, ட்விட்டரில் எழுதுகிறாங்கன்னெலாம் கைது பண்ணுற தமிழ்நாடு அரசு ஒரு ஆள் வந்து பொது வெளியில் காலை கையை வெட்டணும் காலை வெட்டணும் அவதூறாக பேசுகிறாரு. ஏன் இது வரைக்கும் அவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை? காரணம் என்னென்னா, அவங்கெல்லாம் வந்து இப்போ இந்த செந்தில்னு ஒருத்தர் இருக்கார், பத்திரிகையாளர்னு போடுறாங்க அவரை தொலைக்காட்சி. அவர் வந்து செந்தில் வேலா, அவர் வந்து அவரே சொல்லிக்கிறார், நான் திமுகவுடைய சொம்பு இல்லைடா அண்டான்றாரு.
செந்தில்வேல்.
அவரை போய் பத்திரிகையாளர்னு போடுறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹிந்து ராம், அவர் நான் மதிக்கிற ஒரு பத்திரிகையாளர், சீனியர் ஜேர்னலிஸ்ட்டு. போஃபோர்ஸு இந்த மாதிரி பல ஸ்கேண்டல்லாம் வெளியே கொண்டு வந்த ஒரு இன்றைக்கும் நான் தினமும் படிக்கிற வாங்குகிற ஒரு பத்திரிகை. ஆனால் அவர் வந்து இப்போ சமீப காலத்தில் ஒன்றா தான் முதல்வரோடு வாக்கிங் போகிறாருன்னு கேள்விப்படுறேன். அவங்க ரொம்ப பர்சனல் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. பட் அது ஊடகத்தில் வந்து தலையிடக்கூடாது பர்சனல் ஃப்ரெண்ட்ஷிப்லாம். நான் பார்த்தேன், டு my utter surprise, தலையங்கம் எழுதியிருக்காங்க. இந்த சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பை பற்றி நெகட்டிவாக எழுதியிருக்காங்க ஹிந்துவில்.
ஹிந்துல.
அது வந்து அப்போ பத்திரிகைகள் என்பவர்கள், பத்திரிகையாளர்கள் என்பவர்கள் சாதாரணமாக வந்து சாமானியர்கள் பக்கத்தில் நிற்கணும், பாதிக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுக்கணும், ஒடுக்கப்பட்டவர்களுக்காக நியாயம் கேட்கணும். இதுதான் பத்திரிகா தர்மம், ஊடக தர்மம் நான் நினச்சிட்டு இருக்கிறேன்.
ம். ம், ம்.
ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எப்படி வடநாட்டில் கோடி மீடியா என்பது மோடியினுடைய புகழ்பாடும் மீடியாவாக மாறிடுச்சோ, அதே மாதிரி தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் total print media and visual media, television channels, ஏன் மேக்சிமம் யூடியூப் சேனல்ஸ்லாம் கூட பெய்டு இதுவாக தான் இருக்குது. அதாவது ஆளும் கட்சிக்கு ஆதரவாக முதலமைச்சர், துணை முதலமைச்சர் புகழ் பாடக்கூடிய, அவங்களுடைய புகழ் பரப்பக்கூடிய ஊதுகுழல்களாக மாறிவிட்டன.
ஆளுங்கட்சிக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு.
உண்மையை சொல்லணும், அதை உரக்க சொல்லணும். ஆனால் இன்றைக்கி அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, விளம்பரங்கள் மூலம் கோடிக்கணக்கான விளம்பரம், மக்கள் வரி பணம் தான் அதெல்லாம், இன்னும் அவங்க சொந்த காசை கொடுக்கல.
ம்.
Government of Tamil Nadu spend from the tax payers money. அப்போ அந்த வரி பணத்தை இவங்க எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா, ஊடகங்களை விலைக்கு வாங்குவதற்கு, ஊடகங்களை தங்களுக்கு கீழே அடிப்பணிய வைப்பதற்காக.
ம்.
இன்றைக்கி அது வந்து இன்றைக்கி ஒரு ஜனநாயகத்துக்கே பேராபத்தாய் நாலாவட்டத்தில் போய் முடியுங்க அது.
இப்போ நாம சொன்ன லிஸ்ட்ல எஸ் நக்கீரன் கோபால் அண்ணன், அவரு சீனியர் தான். ரொம்ப வருஷம் இருந்தாரு. செந்தில்வேல் ம செய்தி ஊடகங்கள்லாம் வேலை பார்த்தவரு. நம்ம நண்பர் தான். ராம் சார் வந்து ஒரு பெரிய சீனியர் தான். ஆனா இவ்ளோ அவங்க வந்து அ ஒரு முழு ஆதரவு அப்படிங்கிறத தாண்டி ஒருதலைபட்சமான ஒரு செயல்பாடாவே இருக்கு. டூ நேம் அ ஃபியூ தான் இந்த லிஸ்ட். அந்த லிஸ்ட் ரொம்ப பெருசா இருக்கு. அது அந்த லிஸ்ட்டுக்கு அளவே கிடையாது.
அதாவது நான் ஒன்று சொல்கிறேன், மணின்னு ஒரு மூத்த பத்திரிகையாளர் இருக்கார், எல்லா விவாதங்கள்லேயும் வருவார்.
எஸ்.
அவர் நடுநிலை என்று தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். எது வரையில்னு சொன்னால் கரூர் சம்பவம் வரைக்கும்.
ஓ!
கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நான் ஒரு அவருடைய பேட்டியை பார்த்தேன். அவர் என்ன சொன்னார்னா, விஜய் அரசியலிலிருந்து அகற்றப்பட வேண்டிய நபர்னார். சி, நமக்கு விஜய் மேலே கருத்து இருக்கலாம், நெகட்டிவாக இருக்கலாம், பாசிட்டிவாக இருக்கலாம், அது நம்ம பொறுத்தது, நம்ம பார்வையை பொறுத்தது. என்ன மாதிரியும் வச்சுக்கலாம், அதுக்கு நமக்கு உரிமை இருக்குது.
ம்.
அவர் நல்லவர்னு சொல்லலாம், அவர் கெட்டவர்னு சொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஒருவர் ஐம்பத்தோரு வயசான ஒருவர், வாக்குரிமை உள்ள ஒருவர் அரசியலிலிருந்தே அகற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிற உரிமை எவனுக்குமே கிடையாது, யாருக்குமே கிடையாது. உதாரணத்துக்கு நான் உடனே அவருக்கு அந்த அதுக்கு பதில் ஒன்று போட்டேன் நான்.
ம்.
ஏன்னா என்னால் தாங்க முடியல, இவ்வளோ மோசமாக பேசுவாங்க. ஒரு ஆட்சி இருக்கிறது, மக்கள் விரோதமாக போகுது, அது வந்து ஒரு மாநில நலன்களுக்கு எதிராக இருக்குது, ஒரு குறிப்பிட்ட சாதிக்கோ மதத்துக்கோ எதிராக நடக்குதுன்னு சொன்னால் அதை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று சொல்பவருக்கு உரிமை இருக்குது.
ம்.
ஆட்சியில் இருக்கிறவங்கள, பொறுப்பில் இருக்கிறவங்கள, அதிகாரத்தில் இருக்கிறவங்கள.
ம். அதிகாரத்துல இருக்கவங்கள.
ஆனால் அதை பற்றி எதுவும் பேசாத இப்படிப்பட்ட நபர்கள், விஜய்ன்ற ஒரு தனிநபர், அரசியலில் நீயும் இருக்கலாம், நானும் இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். பதினெட்டு வயசானால் வாக்குரிமை அந்த வந்துடுச்சுன்னா you can talk politics.
S.
அப்போ அரசியலிலிருந்தே அகற்றப்பட வேண்டும்ன்றது எந்த மாதிரியான வன்மத்தை சொல்கிறோம் அப்படின்னா என்ன? உங்களை எதிர்த்து சொல்கிறவங்கள, ஆளுங்கட்சி எதிர்க்கிறவங்கள அரசியலில் இருக்கக்கூடாதா?
இல்ல, அவர் மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசியிருக்கலாம்.
இல்லை இல்லை, அதுக்கப்புறம்தான் அவர் வந்து இந்த அளவுக்கு பேசுறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா, அவரும் நடுநிலை என்ற போர்வையை போர்த்தி கொண்டிருக்கிற பத்திரிகையாளர்.
அவங்களுடைய அப்புறம் சோசியல் மீடியால யாராவது இங்கெல்லாம் தண்ணி நிக்குதுன்னு எடுத்து போட்டா கூட, இல்ல இது பீகாரோடது அப்படின்னு போடுறாங்க. பீகார்ல அ விஐடி காலேஜ் இருக்கா? பீகார்ல திமுக கொடி பறக்குதா? பீகார்ல வந்து டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி போகுதான்னு சோசியல் மீடியா எல்லாமே எக்ஸ்போஸ் ஆறாங்க. இப்ப மழை பொழிவும் சென்னை சாலைகளும் உங்கள் பார்வை என்ன?
அதுக்கு முன்னால் நீங்கள் சொன்னதுக்கு ஒரு ரியாக்ட் பண்ணுறேன்.
ம்.
பாசிசம் பாய்சன், பாசிசம் பாயாசம்னு விஜய் சொன்னார்.
எஸ்.
அது ரொம்ப, நான் கூட ஏதோ ஒரு எதுகை மோனை அந்த சும்மா அடித்து விட்டார்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப டீப் ஸ்டடி பண்ணி தான் இதை சொல்லியிருக்கிறாருன்னு இப்போ எனக்கு புரியுது.
ம்.
ஏன்னா பாசிஸ்டுகள் தான் தங்களுக்கு எதிரான கருத்துக்கள், விமர்சனங்கள் பொது வெளியில் வரக்கூடாது, மக்கள்கிட்ட போகக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதே மனப்பான்மையோடு தான் இன்றைக்கி தமிழ்நாடு அரசு அதிகாரிகளும் உயர் அதிகாரிகளும் திமுக ஆளுங்கட்சியினரும் செயல்படுவது போல் எனக்கு தெரிகிறது. இப்போ மழை வெள்ளம் என்பது மாமூலாக வருஷ வருஷம் வர்றது தான். இது இந்த ஆட்சி அந்த ஆட்சியெலாம் நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி மாநகராட்சி இனிமேல் இவ்வளோ சென்டிமீட்டர் மழை பெஞ்சால் கூட ஒரு உடனே சரியாயிடும்னு சொல்லி சுப்பிரமணியம் முன்னாள் மேயர், இப்போதைய சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்லி நான் பொதுவெளியில் பார்க்குறேன், கேட்குறேன்.
ம். சுகாதாரத்துறை அமைச்சர். ம்.
ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா பகுதிகளிலும் அதே நிலை தான் தொடர்கிறது. அப்போ இந்த நாலாயிரம் கோடி என்ன ஆச்சுன்னு பார்த்தா, இவங்க வந்து மோட்டருங்களை கொண்டு வந்து அங்கங்கே நிறுத்திக்கிட்டு பம்ப் பண்ணி வாட்டரை வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்ஹ்ம்.
இப்போ இது ஒரு டெம்பரரி மெஷருங்க, இது ஒரு தற்காலிகம். வெள்ளம் வந்து வெள்ள நீர் வடியாமல் போச்சுன்னா இப்போ இந்த ச இதிலெல்லாம் சப்வேலெல்லாம் பண்ணுறதுக்கான ஒரு எமர்ஜென்சிக்காக செய்கிறது. இது வந்து ஒரு நிவாரணம், இம்மிடியேட்டாக நிவாரணத்துக்காக பண்ணுறது. ஆனால் இது எதுக்காக நாலாயிரம் கோடி செலவு பண்ணி மழை நீரை வந்து நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம்னு சொன்ன பிறகு ஒரு சின்ன மழை, மெட்ராஸில் ஒன்றும் பெருசாக மழை இல்லை, ரெண்டு மூணு நாளாக பார்க்குறேன்.
ம். ம்.
அந்த பக்கம் திருவள்ளூர் செங்கல்பட்டில் பெய்யுதோ என்னவோ தெரியாது, சென்னையில் ஒரு சுமாரான மழை தான். அதுக்கே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல இடங்களில் வெள்ளம் இருக்குது, சாலைகளில் போக்குவரத்து பாதிக்கப்படுது. இது நம்ம கண் முன்னால் தெரியுது.
ம்.
அப்படி இருக்கும்போது இவங்க எல்லாத்தையும் நாங்கள் பண்ணிட்டோம் பண்ணிட்டோம்னு சொல்லி பொய் சொன்னதால தான் இப்போது உண்மையில் இதெல்லாம் இருக்கிறது தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
துணை முதலமைச்சர் போய் பயங்கரமா சைட் விசிட்லாம் பண்றாராம். மழை எப்படி பெய்யுது, ரோடு எப்படி போட்டிருக்காங்கன்னு பார்க்குறாராம். நெறைய நியூஸ் வந்து வந்துகிட்டே இருக்கு. நியூஸ் கார்ட்லாம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அத பார்த்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன். அதாவது தீபாவளி அன்னைக்கு கூட அவர் போய் பார்க்குறாரு. இவ்வளோ கடமை உணர்வு ரொம்ப பாராட்டுக்குரியது தான்.
ஏதோ சர்க்காசம் மாதிரி இருக்கே.
ஆனால் இல்லை இல்லை அதாவது அவர் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு to every action there will be an equal and opposite reaction மாதிரி. அவர் தீபாவளிக்கு முதல் நாளாக என்னவோ ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு ரீபோஸ்ட் பண்ணார். அது வந்து பலத்த கண்டனத்துக்கு ஆளாச்சு. அதாவது ஒரு சீஃப் மின் இருக்கட்டங்க, ஒரு டிப்டி சீஃப் மினிஸ்டர் பர்சனல்லாம் ஒன்றும் கிடையாது.
அது அவர் பர்சனல் தானே. அத எப்படி நம்ம விமர்சிக்க முடியும்?
டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அவர் டெப்டி சீஃப் மினிஸ்டர் தான். அப்போ அவர் வந்து இது மாதிரியான ஒரு ரீபோஸ்டிங் பண்ணது, அப்புறம் அதை அவரே டிலீட் பண்ணிட்டுது. அது வந்து சமூக வலைதளங்களில் பலத்த கண்டனத்துக்கு ஆளாச்சு. அப்போ அதை வந்து திசை திருப்புவதற்காகவும் அந்த கண்டனத்தை யாராவது சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சின்ன கோடுக்கு பக்கத்தில் பெரிய கோடுக்கு பக்கத்தில் அதை விட பெரிய கோடு போட்டால் இது சின்ன கோடு ஆகிடும்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதனால் அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனடியாக வந்து எல்லா இடத்துலையும் வந்து பார்க்குறாரு. மழை கால நிவாரணம் இதெல்லாம் வந்து மழைக்கு முன்னால் தானேங்க பார்த்துருக்கணும். மழை பெய்யும் போதாக வந்து பார்க்கணும்.
அப்ப நாலாயிரம் கோடி செலவு பண்ணியும் அந்த திட்டம் வந்து முழு பலனை எய்தலன்னா, நாலாயிரம் கோடி உண்மையிலேயே செலவு பண்ணாங்களா? முழுசா திட்டம் முடிந்திருக்கா? ஏன் இந்த நிலை?
அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். இப்போ சாலை போடுவதிலிருந்து கிணறு வெட்டுவதிலிருந்து எல்லாத்துலேயும் வந்து கமிஷன் ஆட்சி தான் நடக்குதுங்க. பத்து பர்சன்ட் கமிஷன், நாற்பது பர்சன்ட் கமிஷன்லாம் அமைச்சர்கள் வாங்குகிறார்கள், அதிகாரிகள் வாங்குகிறார்கள் அப்படின்ற மாதிரி போன ஆட்சியிலும் இருந்தது, இந்த ஆட்சியிலும் இருக்குது.
ம்.
அவங்கள கேட்டால் இவங்க சொல்லுவாங்க, இவங்கள கேட்டால் அவங்க சொ ஆக மொத்தம் ஒரு ஊழல் மிகுந்த ஆட்சியைத்தான் இந்த இரண்டு அதிமுக திமுக ரெண்டுமே கொடுத்துட்ருக்குது. அதனால் வந்து நாலாயிரம் கோடியும் வந்து அது செலவாயிருக்குமா?
ம்.
அதில் எத்தனை வந்து உண்மையாக அந்த வேலைக்கு போச்சு, எத்தனை வந்து யார் யார் பாக்கெட்டுக்கு போச்சு? இப்போ இன்னும் வேணாம், டாஸ்மாக்கில் பத்து ரூபாய் இருபது ரூபாய் வச்சு அது எத்தனை முப்பதாயிரம் கோடி அளவுக்கு சேர்த்துட்டாங்கன்னு ஒரு அமைச்சரே, பொறுப்புள்ள அமைச்சரே பேசுகிற அளவுக்கு போயிடுச்சு.
ம். ம்.
நான் இப்போ சொல்ல, இப்போ அதிகமாக லட்சத்துக்கு போயிருக்கோன்னு நினைக்கிறேன். அப்போ அதனால் வந்து தமிழ்நாட்டில் எங்கெங்கனாதபடி ஊழல் என்பது நிர்வாகத்தில் இருக்குது. அப்போ இந்த ப்ராஜெக்டை வந்து நாலாயிரம் கோடி செலவு பண்ணாங்கன்னா, நான் பார்த்துருக்கேன், நான் யூகேல என் பையன் இருக்கிறதால அடிக்கடி போவேன்.
ஓஹோ!
அங்கெல்லாம் ஒரு தெரு போட்டாங்கன்னா ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் அங்கே எந்த கையும் வைக்க மாட்டாங்க.
ரோடெல்லாம் ஏர்போர்ட் ரன்வே மாரி போடுறாங்க.
ஆனால் இங்கே நம்ம தமிழ்நாட்டில் ஆறு மாதம் கூட ஒரு மழைக்கு கூட வந்து பண்ண மாட்டேங்குதுன்னா அப்போ என்னென்னா குவாலிட்டி ஒர்க்கு கிடையாது, குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் போடுறதில்ல.
ம்.
காரணம் என்னன்னா கான்ட்ராக்டர்ஸை கேட்டால் அவன் பக்கத்து நியாயத்தை சொல்லுவான். எனக்கு நூறுரூபான்னு அந்த நூறுரூபாவை கொடுத்தா நான் வேலை செய்வேன், எனக்கு வர்றதே நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தான் வருது.
ம்.
அதிகாரிகள் ஆட்சியாளர்கள் ஐம்பது ரூபா வாங்கிடுறாங்க, அடிச்சிடுறாங்க.
அடிச்சிடுறாங்க உங்களுக்கு.
அப்போ நான் எப்படி செய்ய முடியும், இதில் நான் எனக்கும் லாபம் பார்க்கணும் இல்லைன்னு கடைசியில் பார்த்தீங்கன்னா வேலைக்குன்றது ஒன் தேர்டு கூட வேலைக்கு போகாது.
ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்க, சும்மா ஒரு பாலம் ஒன்று இப்போ வட ஆற்காட்டிலே ஏதோ பார்த்தேன், ஒரு மழையில் பெரிய பாலம் பதினாறு கோடியோ என்னவோ நினைக்கிறேன், அடிச்சிட்டு போயிடுச்சு.
ம். ஆத்தோட அடிச்சு போயிருச்சு.
இதெல்லாம் தமிழ்நாட்டில் தான் நடக்குது. அதனால் ஊழலற்ற ஆட்சி தரணும்னு விஜய் சொல்கிறதால தாங்க ஒரு மாற்றம் வேணும்னு மக்கள் விரும்பி அவரை ஆதரிக்கிறாங்க.
ம். அந்த இடத்துக்கு தான் வரேன். மக்கள் இவ்வளோத்தையும் பார்த்த பிறகு, ஊடகங்கள் யார் பக்கம், மூத்த பத்திரிகையாளர்கள் யார் பக்கம் அப்படிங்கிறதெல்லாம் விடுங்க. மக்கள் யார் பக்கம்?
மக்கள் யார் பக்கம்ன்றது வரக்கூடிய அந்த சர்வேக்கள் எல்லாத்தையும் ஒப்பீனியன் எல்லாம் வந்து போல்ஸ்லாம் கன்வே பண்ணுதுங்களே.
ம்.
இப்போ மக்கள் யார் பக்கம் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சதால தானே இவங்க விஜய் பக்கம் போய் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
முன்னால் வந்து அவர் பெயரே சொல்ல அதெல்லாம் அவரெல்லாம் எங்களுக்கு பொருட்டே இல்லை, நாங்கள் எழுபத்தஞ்சி வருஷ கட்சி அப்படின்லாம் பேசினவங்க இப்போ எல்லா அமைச்சர்களும் துணை முதலமைச்சர் உள்பட விஜயை வந்து அவருடைய கட்சி மீது கடுமையான சார்ஜஸ் வைக்கிறாங்க, குற்றம் சாட்டுறாங்க. இத்தனைக்கும் சீமான்லாம் பாருங்கள், எனக்கு சிரிப்பாக இருக்குது. இப்போ விஜய் மேலே குறை சொல்கிறதுக்கு என்ன நியாயம் இருக்குது, என்ன தேவை இருக்குது, என்ன காரணம் இருக்குது? அவர் இது வரைக்கும் ஒரு ஒரு எம்எல்ஏவாக கூட இருந்ததில்லை, அவர் கட்சி ஆட்சியிலும் இருந்ததில்லை, ஒரு ஒரு முனிசிபாலிட்டிலையும் பஞ்சாயத்தில் கூட. ஆனால் சீமானம் பாருங்கள், அவருடைய தம்பிகளை பாருங்கள், ஏதோ இவங்க தான் ஒரு அறுபது வருஷம் இந்த தமிழ்நாட்டை ஆண்டு குட்டிச்சவராக்கினா மாதிரியும் தமிழ்நாட்டு மக்களுக்கு அநீதி இழைத்து இந்த ஆணவ கொலை, வன்மம், ஜாதிய வன்மங்கள் இதெல்லாம் பெருகின்றதுக்கு இவர் தான் காரணன்ற மாதிரி விஜய் மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க, தவெக மேலே தாக்குதல். மக்கள் இதெல்லாம் பார்க்குறாங்கல்ல.
ம்.
நீங்கள் தான் ஆட்சி பண்ணிக்கிறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் காங்கிரஸ் தோற்கடித்து அண்ணா ஆட்சி அமைச்சதுக்கப்புறம் திமுக அதிமுக அதிமுக திமுக, இப்படி திமுக வந்து ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்போது வருஷம், அதிமுக ஒரு முப்பது வருஷம் ஆட்சி பண்ணியிருக்கு.
ம்.
அப்போ இதில் இந்த தமிழ்நாடு ஒரு இன்ச்சு முன்னேறி இருக்குதுன்னா அதுக்கு ரெண்டு பேரும் தான் காரணம். தமிழ்நாடு ஒரு எட்டு அடி கீழே போயிருக்கு அப்படின்னா அதுக்கு ரெண்டு பேர் தான் காரணம், வேறு யார் காரணத்தை சொல்ல முடியாது. அதனால் இந்த ரெண்டு பேருமே போதும். இப்போ ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் போதாதா?
ம்.
அவங்க நினைப்பது சொன்னது எல்லாத்துலேயும் நிறைவேற்றுவதற்கு போதும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
இவங்கெல்லாம் முப்பது வருஷம் கிட்டத்தட்ட ஆட்சி பண்ணிட்டு எங்களுக்கு மீண்டும் ஆட்சியை கொடுங்கள், நாங்கள் மீண்டும், இவர் அன்புமணி ராமதாஸ் சொன்னது தான், பதிமூணு பர்சன்ட் தான் இவர் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கிறாரு.
தொண்ணூறு சதவீதம் நாங்க.
அப்படி தொண்ணூறுன்றது ஒன்றரை வருஷத்துலேயே சொல்லிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து தொண்ணூற்றி ஒம்பது சொன்னாங்க.
ம்.
சொல்லாததையும் நாங்கள் செய்து, இப்போ இவங்க சொல்லாததை தான் நிறைய செஞ்சிட்டு இருக்கிறாங்க, சொன்னது எதையும் செய்யலை. அதனால் வந்துங்க மக்களை வஞ்சித்து மக்களை வந்து ஊழலில் வந்து எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, தமிழ்நாடு அதிகமான கடன் வாங்கிய மாநிலங்களில் தமிழ்நாடு தான் முதன்மையான மாநிலம்.
எஸ். அது வளர்ச்சியின் அடையாளம்ன்றாங்க.
ஒம்பது லட்சம் ஒம்பது லட்சம் கோடிங்க. என்ன வளர்ச்சிங்க?
அதாவது அது
நான் கேட்குறேன், நேற்று எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி போயிட்டு இந்த நெல்லெல்லாம் வந்து அதை உள்ள காப்பகம்லாம் வைக்காததால், ஒரு டெம்பரரி ஷெட்டு கூட வச்சு பாதுகாக்காததால் பல ஒரு மாதமாக பதினஞ்சு நாளாக இந்த மழையில் முளைச்சிடுச்சு.
ம்.
இப்போ இதை போய் அவர் வந்து சொல்கிறார், as a opposition party leader அவர் சொல்கிறாரு. இப்போ நீங்கள் எவ்வளோ எவ்வளோ கேவலமாக இருக்குது பாருங்கள். சிலை வைக்கிறதுக்கு, நினைவாலயம் கட்டுறதுக்கு, பேனா வைக்கிறதுக்கு நூறு கோடி இரநூறு கோடி செலவு பண்ணுற அரசாங்கங்கள், ஏழை விவசாயி ஆறு மாதம் ஏழு மாதம் பாடுபட்டு கொண்டு வர அந்த விளைபொருளை கொள்முதல் பண்ணி பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு கொடவுன் கட்ட வேணாம். இதுக்கெல்லாம் காசு இல்லையா அவங்க கையில்? மற்ற வளைவு கட்டுறாங்க, அப்புறம் என்னென்னவோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ விவசாயிகள் கஷ்டம் தெரியாத, இப்போ நெல் கொஞ்சம் முளைச்சா என்ன, முளைச்சா என்ன, முடிஞ்சது.
முழுசா முளைச்சா என்ன? அவ்வளோதான் போச்சு.
இவர் சொல்கிறாரு விவசாய அமைச்சர், அதுக்கு எதிர்க்கட்சி தலைவர் தவறான தகவல் சொல்கிறாருன்னு. துணை முதலமைச்சர் இவர் ரொம்ப பெரிய விவசாயத்தெல்லாம் படிச்சுட்டு வந்திருக்கார் இல்லையா, அவர் வந்து முதல்ல எடப்பாடி வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவர், அவர் வந்து அரசின் குறைகளை சொல்லுவது தான் அவருடைய வேலை. நீங்கள் அதுக்கு விளக்கம் சொ குறை சொல்கிறதே தப்பு, பொய் பேசுகிறாருன்னா எல்லா டிவிலையும் காமிச்சானே நேற்று.
ம்.
ஒரு வாரமாக வண்டியிலே இருக்குது, உள்ளே வைக்கிறதுக்கு இடம் இல்லை, முளைச்சிருக்கிறத புதிய தலைமுறையெல்லாம் காட்டினான். இப்போ புதிய தலைமுறை ஏதோ ஒரு விஷயம் போட்டானே அவங்கள கழட்டி விட்டாங்க.
புதிய தலைமுறையே காட்டாம இருக்கிறதுக்கான வேலைகள பண்றாங்க.
ஆமாம், அரசு கேபிள்லேருந்து. அப்போ இது என்ன சர்வாதிகார ஆட்சி மாதிரில இருக்குங்க. அது இது மக்கள் வந்து இதெல்லாம் பார்க்கலன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
இப்போ நல்ல வேலையாக பேரலாக சோஷியல் மீடியா பவர்ஃபுல்லாக ஆயிடுச்சு. இப்போ இந்த சேனல்ஸ் எல்லாம் இது மாதிரி அரசு அடிமைகள் ஆயிட்டாங்கன்னு மக்கள் எதையும் பார்க்கறது இல்லை, விரும்புறதில்லை.
ம்.
மாறாக வந்து சமூக ஊடகங்கள் வந்து இன்றைக்கி they have captured the imagination of the public.
ம்.
அப்போ அவங்க வந்து இன்றைக்கி சமூக ஊடகத்தை பார்த்து என்ன நடக்குதுன்னு உண்மையை தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால் பழைய மாதிரி நாங்கள் சொன்னது தான் செய்தி, நாங்கள் சொல்கிறது தான். இப்போ எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, டூ ஜி வழக்கில் அன்னைக்கு வந்து கைது செய்யப்பட்டார் கனிமொழி, கலைஞருடைய மகள் ராஜாலாம் திகார் ஜெயிலில் அடைக்கப்பட்டார்கள்.
ம். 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 ம்.
நான் அப்போ டெல்லிக்கு போயிட்டுருக்கேன், ட்ரெயினில் போயிட்டுருக்கேன்.
ம்ஹ்ம்.
அங்கே டெல்லியில் போய் இறங்கினோன்னா எல்லா பேப்பரும் வாங்கி பார்த்தா ஹெட்லைனே இதுதான், தலைப்புச் செய்தி.
ம்.
ஆனால் நம்முடைய சன் தொலைக்காட்சியில், தினகரன் பத்திரிகையில் இது செய்தியே இல்லை அவங்களுக்கு.
என்ன போட்டாங்க அன்னைக்கு?
ஒன்றும் இல்லை, வேறு ஏதோ போடுவாங்க.
ஓஹோ!
அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம் சொல்கிறது தான் செய்தி, நடக்கிறது செய்தி இல்லை.
பூனை கண்ண மூடிக்கிட்டா உலகம் இருண்டுருச்சு இந்த கதை.
அது மாதிரி இன்றைக்கி வந்துங்க சன் தொலைக்காட்சி, கலைஞர் தொலைக்காட்சி நடந்தால் புரிஞ்சிக்கலாங்க, அவங்கெல்லாம் திமுக குடும்பம், திமுகவுக்கு அதாங்க நிறைய.
ம். இல்ல, நியூஸ் எய்ட்டீன் தமிழ் அப்படித்தான் பண்றாங்க.
அதாவது எல்லாருமே இன்றைக்கி எக்ஸப்ட்டு ஒன் ஆர் டூ.
ந நெறைய சேனல்ஸ் இருக்காங்க அந்த மாரி.
அப்போ அவங்க ஏதாவது கொஞ்சம் காட்டுறாங்கன்னா அவங்கள பிடுங்கி விட்டாங்க அரசு கேபிள்லேருந்து புதிய தலைமுறை.
ஒரு நேர்மையான அரசாங்கம்னா விமர்சனங்கள கண்டு அஞ்சக்கூடாதுல்ல. விமர்சனம் சொன்னா பரவால்லன்னா, அது அதுக்கு பதில் தானே சொல்லணும். ஏன் சேனலே இருட்டடிப்பு செய்றாங்க?
ஏன்னா வந்து செய்தி அரசாங்கத்துக்கு எதிரான செய்திகள் வெளியே மக்களுக்கு போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
ம்.
நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க, பூனை கண்ணை மூடிக்கினா பூலோகம் இருண்டு நினைக்க நினப்பில் இருக்காங்க.
ம். ம்.
ஆனால் மக்களுக்கு உங்களை விட ஃபாஸ்ட்டாக இப்போ செய்தித்தாளாவது காலையில் தான் வருது, அப்பப்போ தென்னந்தர் யூடியூப்பில் போட்டுடுறாங்க, ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில் இன்றைக்கி எல்லாமே வந்தாச்சு.
ம். ம்.
அதனால் உண்மையெல்லாம் மறைக்க முடியாதுங்க, எல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க ரொம்ப தீர்ப்பு கொடுக்கணுறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு காத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓவராலா இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திமுக ஆட்சி இரண்டாயிரத்து இருபத்தொன்று தொடங்கி தொட்டுவிடும் தூரத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறு. இந்த ஆட்சியின் மீது உங்களுடைய பார்வை என்ன? எதெல்லாம் அவங்க செய்தாங்க? எதையெல்லாம் வொர்க் அவுட் ஆகல? எதெல்லாம் ஆன்டி இன்கும்பன்சி இருக்கா இல்லையா? இந்த ஆட்சிய நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க?
இந்த ஆட்சி வந்து பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி இருக்குங்க. இந்த ஆட்சி என்ன நினைக்குதுன்னு சொன்னால், ஒரு ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு வீசிட்டா பெண்கள் ஓட்டெல்லாம் நமக்கு வந்துடும், இலவச பயணம் அவங்களுக்கு சொல்லிட்டா அந்த ஓட்டெல்லாம் நமக்கு வந்துடும். அதாவது மக்களை எப்படி பார்க்குறாங்கன்னா கமோடிட்டியாக பார்க்குறாங்க, விலை கொடுத்து வாங்கிடலாம், கொள்ளை அடித்து வச்சுருக்க லட்சக்கணக்கான பணத்தை வச்சுக்கிட்டு ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுக்கலாம், நம்மக்கிட்ட இல்லாத மீடியாவை சப்போர்ட்டாக அப்படி விளம்பரங்கள் மூலம் நம்ம ஏமாற்றலாம் நினைக்கிறாங்க.
ம். ம்.
இந்த ஆட்சி வந்துங்க சொன்னதையும் செய்யலை, உறுதிமொழி கொடுத்ததையும் நிறைவேற்றலை, ஏமாற்றி இருக்கிறது.
ஒரு ஒரு சின்ன இடை செருகல்.
உதாரணத்துக்கு நான் ஆ
அந்த ஆயிரம் ரூபாயும் அவங்க உடனே குடுக்கல. எல்லாருக்கும் குடுக்கல.
ஆமாம் ரெண்டு வருஷம் கழிச்சு தான்.
தகுதி வாய்ந்தவர்களுக்கு தான் குடுப்போம்னு ஒரு உருட்டு உருட்டுனாங்க.
அதாவது முதல்ல சொன்னது வந்து குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தகுதி வாய்ந்த நாங்கள் அதில் ஒரு ஒரு கோடி பேரை ஃபில்டர் பண்ணிட்டாங்க, இப்போ எலெக்ஷன்லாம் வருது, இப்போ விஜய் வந்துட்டார், கொஞ்சம் எதிர்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்போது விடுபட்ட பெண்களை கவர் பண்ணுறதுக்காக டிசம்பர்லேயோ ஏதோ நவம்பர்லேயோ கொடுக்க போகிறாங்க.
தூக்கிட்டாங்க.
புதுசாக இப்போ அப்ளிகேஷன்லாம் வாங்கிட்டு இருக்காங்க.
அதே மாரி
ஆனால் அவங்க என்ன தவறு பண்ணுறாங்கன்னா, இப்போ புதுசாக இவங்க கொடுத்தாங்கன்னா ஏற்கனவே ரிஜெக்ட் ஆனவங்க அவங்க, இவங்க கொடுக்க போகிறது இன்னும் அஞ்சு மாதம்தான்.
ம்.
மே மாதத்துக்கு அப்புறம் இவங்க கொடுக்கறதுக்கு ஆளே இருக்க போகிறதில்ல, ஆட்சியே இருக்க போகிறதில்ல.
ம்.
அப்போ ஒரு நாலஞ்சு மாதம் கொடுத்துட்டு ஏமாற்ற பார்க்குறாங்க. அப்போ எங்களுக்கு இத்தனை முப்பது நாற்பது மாதத்துக்கு இது கொடுக்கணும்னு கேட்பாங்கல்ல அவங்க.
ம்.
இப்போ அது வரப்போது பிரச்சனை. இவங்களுக்கு தெரியல, இவங்க அஞ்சு மாதம் கொடுத்து ஏமாற்றிடலாம், இந்த குழந்தைங்களுக்கு இந்த க கண்ணுக்குட்டி பொம்மையில் செஞ்சு பசுக்கிட்ட பால் கறப்பாங்களே அது மாதிரி பண்ணலாம்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
பட் மக்கள் விழிப்பான விழிப்பானவங்கள அவங்களுக்கு தெரியும்.
ம்.
இப்போ சாதாரணமாக கேட்குறாங்களே, இவர் செந்தில் பாலாஜி வந்து போன தீபாவளிக்கு கரூரில் வீடு வீடாக போய் அண்டா குண்டா ஸ்வீட்லாம் கொடுக்குறாரு. அந்த கரூரில் நடந்த முப்பெரும் விழாவுக்கு சுடிதார் புடவை இப்படி தான் இவங்க ஆளுங்களை சேர்க்கறது, கூட்டம் சேர்க்கறது இப்படி தான். அவங்க இப்படி செய்யும்போது இவ்வளோ செய்கிறாங்களே, நீங்கள் அவங்களுக்கு தானே ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டால் அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, இதெல்லாம் யார் வீட்டு பணங்க, இவங்க என்ன எங்கேருந்து எடுத்துன்னு வந்தாங்க, இவர் அடித்த கொல்லை பணத்தில் ஒரு பகுதி எங்களுக்கு கொடுத்துருக்காரு, இது எங்கள் பணம் எங்களுக்கு வந்திருக்குதுங்கன்றாங்க. அதனால் அந்த அளவுக்கு விழிப்பாயிட்டாங்க. இவங்க வந்து ரெண்டாயிரம் ரூபாய் ஓட்டு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து முடிச்சிடலான்னா அதெல்லாம் அந்த காலம் மலையேறிடுச்சு. மக்கள் மாற்றத்துக்காக தயாராக காத்துட்ருக்காங்க.
ம்ஹ்ம். நீங்க தொடர்ச்சியாக நெறைய மக்கள சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க. மக்கள் மனச பத்தி நீங்க இப்படி துல்லியமா சொல்றீங்க. ஆனா அரசியல் வட்டாரத்தில, குறிப்பா உங்களை போன்ற அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து திமுக தான் எப்படியும் இன்னைக்கு எலக்ஷன் வச்சா கூட திமுக தான் வரும். திமுகவினுடைய கூட்டணி அதனுடைய பலம் அப்படின்றாங்க. இந்த திமுக அத நம்ம குறைத்து மதிப்பிட முடியாதுல்ல. கூட்டணியில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்களா எல்லாரும்?
முதல்ல இது ஒரு ஃபால்ஸ் நெரேட்டிவ்ங்க.
ம்ஹ்ம்.
திமுக வந்து பலமான அரசியல் கட்சி. அண்ணா திமுக தான் பாஜகவுக்கு முன்னால் ஜெயலலிதா இருந்த வரைக்கும் பலமான ஒரு கட்சி தமிழ்நாட்டில் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வந்து எல்லாமே களமே மாறிடுச்சுங்க. திமுக வந்துங்க எழுபத்தி ஒன்றுக்கு அப்புறம் இன்ன வரைக்கும் நோ ரிப்பீட் பர்ஃபார்மன்ஸுங்க.
ம். ஒரு வாட்டி ஆட்சிக்கு வந்தா திரும்ப வரமாட்டாங்க.
அஞ்சு வருஷம் ஆட்சி அப்போவே எல்லாம் பண்ணிடுவாங்க, ஜனங்க வந்து இவங்களை தூக்கி போட்டுருவாங்க.
மக்கள் தூக்கி போட்டுருவாங்க.
இதுதான் கடந்த அறுபது வருஷமாக தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் நாம் கண்டிருக்கிற வரலாறு.
எஸ்.
அதே வரலாறு தான் திரும்ப போகுது, ரிப்பீட் ஆக போகுது. கண்டிப்பாக திமுக ஆட்சி அகற்றப்படுங்க, Number one.
ம்ஹ்ம்.
ரெண்டாவது, திமுக வலிமை வாய்ந்த கட்சி. பதினஞ்சு கட்சி கூட்டணி வச்சும் கலைஞர் தோற்றுருக்காருங்க.
கூட்டணி இல்லாமல் அறுபத்தேழுலேருந்து அண்ணாதுரையிலேருந்து இன்றைக்கி இருக்கிற ஸ்டாலின் வரைக்கும் கூட்டணி இல்லாமல் அந்த கட்சி எப்போவாவது ஜெயிச்சிருக்குதா? கூட்டணி வச்சும் தோற்று இருக்குதுன்றது வேற. கூட்டணி கட்சிகள் ஆதரவு இல்லாமல் தனித்து அந்த கட்சி அறுபத்தேழுலேருந்து இன்ன வரைக்கும் ஜெயிச்சதாக வரலாறு இல்லை. அதே போல் இன்றைக்கி எடப்பாடியை சொல்கிறாங்க, மற்ற கட்சிகள்லாம் சொல்கிறாங்களே, ஒரு எம்பி கூட இல்லாமல் திமுக மக்களவையில் இருந்ததில்லை. ரெண்டே ரெண்டு எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காங்க இரநூத்தி முப்பத்தி நாலில் திமுக ரெண்டே ரெண்டு.
ம்.
காளிமுத்து சீமானுடைய மாமனார் தான் வந்து கடலாடியில் ஜெயித்தார்.
ம்.
கருணாநிதி வந்து துறைமுகத்தில் ஜெயித்தார். முரசொலியில் எழுதினார் நினைக்கிறேன், தம்பி நீ கடலாடி வா, நான் துறைமுகத்தில் காத்திருக்கிறேன்னாரு.
ம்.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது.
ம்.
ஸோ ரெண்டு எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காங்க, ஒரு எம்பி கூட இல்லாமல் இருந்திருக்காங்க. ஒரு கட்சி, அரசியல் கட்சி எதிர்கட்சி அந்தஸ்தே இல்லாமல் போச்சு.
ம்.
விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவரானார்.
ம்.
ஆக இந்த கட்சிக்கு பலூன் ஊதி பெரிய இது இன்னும் அழ ஆலமரம், இது எழுபத்தஞ்சு வருஷ கட்சின்றாங்க. ஒன்றுமே இல்லை. மக்கள் நினைச்சாங்கன்னா இதை பஸ்பம் ஆக்கிடுவாங்க.
ம்.
அதனால் இன்றைக்கி அந்த கூட்டணி வந்து நீங்கள் கேட்டீங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குதான்னு, ஸ்ட்ராங்காக இல்லைங்க. ஏன்னு சொன்னால் பதினஞ்சு கட்சி கூட்டணி வச்சு கலர் டிவி கொடுத்தும் கலைஞர் தோற்றுருக்கார்.
கூட்டணியோடும் தோத்துருக்காங்க அவங்க. அத வச்சே தோத்துருக்காங்க. தோத்துருக்காரு.
கலைஞருக்கே ரிப்பீட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியலன்னா அப்புறம் வேறு ஸ்டாலின் இவங்கெல்லாம் கொடுக்க முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி மாற்றம் நிச்சயம்ங்க, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
ம்.
அதே போல் கூட்டணி கட்சிகள் எல்லாருமே இன்றைக்கி வந்து ஒரு கொத்தடிமைகள் மாதிரி தான் ஆயிட்டாங்க. முன்னால் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதிமுகவோட கம்யூனிஸ்டுகள் கூட்டணி வச்சு பார்த்துருக்கேன்.
ம்.
கூட்டணி தேர்தல் முடிஞ்சு ஒரே மாதத்தில் பால் விலை உயர்வு எதிர்த்து போராடுவாங்க, போக்குவரத்து பஸ் கட்டண உயர்வு எதிர்த்து போராடுவாங்க.
கரெக்ட்.
இதை தான் நான் பார்த்துருக்கேன். எலெக்ஷன் முடிஞ்சவுடனே டிட்டாச் ஆகிடுவாங்க. தேர்தலுக்கான தொகுதி உடன்பாடு தான், கூட்டணின்னே சொல்லக்கூடாது. கூட்டணின்னா there must be some ideological affinity இருக்கணும், புரியுதுங்களா?
ஆ. ம்.
அதுதான் கூட்டணி. இப்போ கேரளாவில் இருக்குது பாருங்கள், யூடிஎஃப் எல்டிஎஃப் அந்த மாதிரி. இது வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான ஒரு ஏற்பாடு தான் இது. ஆனால் இதில் கூட நேர்மை இல்லை பாருங்கள் திமுகவும் அண்ணா திமுக. அதில் நான் விஜயை பாராட்டுறேன். ஏன்னா கூட்டணி வர்றவங்களுக்கு ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னு சொல்கிறாரு. ஆனால் திமுக அதிமுக கூட்டணி வாங்க, எங்களுக்கு வெற்றியை தேடி தாருங்கள், அதோடு வீட்டுக்கு போயிடுங்க, கிட்ட வரக்கூடாது அதிகாரத்து பக்கம். தனிக்கட்சி ஆட்சி. ஏன் கூட்டணி வச்சா என்ன தப்பா? என் குடும்பம், என் பேரன், என் மகன், இவங்க தான் ஆட்சி பண்ணணும், குடும்ப அரசியலாக இது. அதனால் வந்துங்க நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னுடைய பதில் என்னன்னா, திமுக கூட்டணி பலமாக இருப்பதாக சித்தரிக்கப்படுகிறது ஊடகத் துணையோடு, மீடியா, அரசு ப பவரில் இருக்கிறதால.
ம்.
ஆனால் அதை வந்து நிச்சயமாக அப்படி உழுக்குனா உளுந்து போயிடும், அப்படி தான் இருக்குது. மக்கள் எழுச்சியோடு மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு தலைவன் வரணும், வர்றாருன்றது விஜயினுடைய வருகையில் நமக்கு புரியுது.
எஸ்.
நிச்சயமாக வந்து விஜய் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை தருவார்னு நான் உறுதியாக நம்புகிறேன்.
உங்களுடைய பயணம் தொடர்ந்து சிறக்க வாழ்த்துக்கள். இன்னொரு சந்தர்ப்பத்தில விரிவா பேசுவோம். Thank you so much.